நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். நம்ம தோட்டத்தில் ஆட்டுக்காவள்ளி கிழங்கு நெட்டி விட்டுருந்தேன். சும்மா ஒரு சின்ன பீஸ் தான் வாங்கிட்டு வந்து நெட்டி விட்டுருந்தேன் ஆடி மாதம். என்னடா இலையெல்லாம் காஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, இலையெல்லாம் ஏன் காயுது இப்படி, கிழங்கு வந்திருக்குமோ அப்படி. அதுக்கு முன்னாடியே இந்த அது ஊடால வந்து கொய்யா செடி நெட்டியிருந்தேங்க. அதோட இந்த தொட்டிக்குள்ளே சரி காய் மேலே தான் கிழங்கு வரும்னு நினச்சிட்டு கிழங்கு ஊனி விட்டுருச்சுங்க. பார்த்தா கொய்யா காய் காய்ச்சிருந்தது எல்லாம் அது செடியை காய போட்டுருச்சுங்க. இந்த செடி காஞ்சி போச்சு. கொய்யா செடி ஒரு 10 பிஞ்சு இருக்குது, எல்லாத்தையும் காய வச்சிருச்சு, செடியே காஞ்சி போச்சு. சரி ஏன் இப்படி செடியும் காயுது, இந்த ஆட்டுக்காவள்ளி கிழங்கு செடியும் காயுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தோண்டி பார்க்கலான்னு பிடுங்கணுங்க. மேலே ஒரு கிழங்கையும் காணோம். சரி என்னதான் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, மண்ணை பூரா அள்ளுனுங்க. பார்த்தீங்களா எப்படி காமிக்கிறது, பூரா மண்ணை பூரா உள்ளெல்லாம் தோண்டி எடுத்தேங்க. தோண்டி எடுத்துட்டு இந்த தொட்டியில் தான் வச்சுருந்தேன். பார்த்தீங்களா. சரி மண்ணை பூரா எடுத்து இங்கே பாருங்க, கிழங்கு உள்ளே பார்த்தா மேலே ஒன்றுமே இல்லை. வேர்கிட்ட பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. நானும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு சரி கிழங்கு மேலே வரும் மேலே வரும், இது மட்டும் தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் போயிருக்குதுங்க. பாருங்கள் எத்தனை சூடு கிழங்குன்னு பார்த்தீங்களா. ஒரு இத்தச்சோடு குச்சி இதுதான் நெட்டி விட்டுருந்தேன் கிழங்கு. ஒன்றும் இல்லை, மண்ணை ட்ரம்மிலிருந்து கொட்ட முடியல, அவ்வளோதான். பேசாமல் பக்கெட்டில் வச்சுருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கொய்யா செடியெல்லாம் காய விட்டுட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ கிழங்கு வந்திருக்கு. தண்ணியில் போட்டு காமிக்கிறேங்க. கிழங்கு எடுக்கிறதுக்குள்ள உடஞ்சி உடஞ்சி போச்சு.
ஆட்டுக்காவள்ளி கிழங்கு பாருங்கள், எல்லாம் பீஸ் பீஸாக வந்துடுச்சு. பரவாயில்ல, அப்போ ராசவள்ளி கிழங்குலும் இருக்குமா இருக்கும். நாங்கள் அலசிட்டு எடுத்து காமிக்கிறேன். உள்ள நிறைய மண் இருக்குதுங்க. இந்த இலை பூரா காஞ்சி போச்சு பாருங்கள். இந்த ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு எல்லாம் காஞ்சி. ஆனால் கொடியிலெல்லாம் காய வைக்கலைங்க. எனக்கு மண்ணுக்குள்ளே தான் காய் இருந்துச்சு, கிழங்கு இருந்தது. கொடியில் கிழங்கு வரல. சரிங்களா? ஃபுல்லாக செடியே காஞ்சி போச்சு. ஆனால் கொடியில் காய் இது வைக்கல, கிழங்கு வைக்கல. ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு இலையை பாருங்கள், பாருங்க இதுதான். ஆனால் உள்ள 1 கிலோ கிழங்குக்கு மேலே இருந்துச்சு. பாருங்கள். அது போக இங்கே வெற்றிலை வள்ளி கிழங்கு இருக்குது, ஏர் பொட்டோட்டோ. ஆனால் எனக்கு இதிலெல்லாம் காய் வரல. நீ உள்ள கிழங்கு இருக்குமே, இது அதோட தான் வச்சேன். உள்ளே தோண்டி பார்க்கலாமா, வெயிட் பண்ணலாமா? ஆனால் எல்லாம் ஏர் பொட்டோட்டோன்னா மேலே காய் வருதுங்கிறாங்க உருண்டையாக. எனக்கு வரலங்க. பார்த்தீங்களா? இது வந்து வெற்றிலை வள்ளி கிழங்கு. அங்கே இருக்கிறது ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு. அது காஞ்சிருச்சு. 1 கிலோ கிழங்குக்கு மேலே எடுத்தேன். அப்புறம் பாருங்கள், இங்கே வந்து ராசவள்ளி கிழங்கு பார்த்தீங்களா, கொடி ஓடி இருக்குது. இங்கே வச்சுருக்கேன், இந்த தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்க. ஆனால் கொடியெல்லாம் காயுது, அப்புறம் தழையுது. அதோட இந்த கொடி போய் சுற்றி, இது வேறு பக்கெட்டில் வச்சுருக்கேன் அவரைக்காய், அது போய் சுற்றிட்டு நிற்கிது இதோட. ஆனால் எல்லாம் ஒரே டைமில் தான் வச்சது. இதுக்குள்ளே கிழங்கு இருக்குமே என்னமோ தெரியல. பாருங்கள் எவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. ஆட்டுக்காவல்லிக்கு இத்தச்சோடு தான் அங்கே நெட்டி விட்டேன். எவ்வளோ பெருசாக நெட்டினேன். அதை தோண்டி எடுக்க முடியலங்கெல்லாம் உடஞ்சி போச்சு. நான் கிழங்கு இருக்காதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க இழுக்க கீழே வரைக்கும் பெருசாக அப்படியே இருக்குது பாருங்க.
வெயிட் போட்டு பார்க்கலாம். 1 கிலோ பக்கம் வரும் போல். இதெல்லாம் வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கீழே எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு ஆட்டுக்காவள்ளி கிழங்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்ட்டு, எவ்வளோ இருக்குன்னு வெயிட் போட்டு பார்த்துருவோம். கிழங்கு வலுவலுன்னு இருக்குதுங்க. இல்லை பார்த்திங்கன்னா இப்போ வலு வலுவலுன்னு இருக்குது. அது நான் தோண்டும் போது ஃபுல்லாக உடஞ்சி உடஞ்சி வந்துருச்சு. பாருங்கள், பாருங்கள், 1 125 கிராம், 128 கிராம் இருக்குதுங்க. இவ்வளவு தான் கொண்டு வந்து வச்சேன் நான். ஆனால் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, கொய்யா செடி அப்போ தான் வச்சுருந்த புதுசு வாங்கி, அது நல்லா காய் விட்டுட்டு இருந்து வேறு இடம் வைக்கிறதுக்கு இல்லை. சரி அப்புறமா தொட்டி மாற்றிக்கலான்னு ஊனி வச்சேங்க. அது வந்துருச்சு, தழைஞ்சிருச்சு. சரி தழைஞ்சது ஏன் பிடுங்க வேண்டாம்னு அப்படியே விட்டுட்டு கொய்யா செடி மடித்து தள்ளிட்டு கிழங்கு கீழே வரைக்கும் 50 லிட்டர் கேனில் வச்சுருந்தேங்க. கீழே வரைக்கும் போயிடுது. பார்த்தீங்களா? ஆட்டுக்காவள்ளி கிழங்கு 1 108 கிராம், 128 கிராம். இது எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்க்கலாங்க. அது அவ்வளோ 1 கிலோ கிழங்கு கிடச்சிருக்குங்க. ஆனால் தோண்டி எடுக்கிறக்குள்ளே பூரா எல்லாம் உடஞ்சி உடஞ்சி போச்சு. இது இன்றைக்கி கொஞ்சம் பீஸ் பீஸாக இருந்ததை கட் பண்ணி போட்டு நல்லா ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மையாக இருந்ததுங்க. வேக வச்சோன்னா இந்த வலுவழுப்பு தன்மை இல்லைங்க, நல்லா இருந்துச்சு. நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் இது வந்து முட்டி வலிக்கு, இந்த முதுகு தண்டு வடத்தில் பிரச்சனை இருந்தால் சாப்பிட்டா நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டி விட்டமின் இருக்காம் இதில். வேக வச்சு சாப்பிட்டேங்க, சூப்பராக இருந்தது. பாருங்கள், ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு.
வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.